ஓம் கம் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர சங்கடகர சதுர்த்தி அன்று நிதி கணபதியின் மூல மந்திரத்தை சொல்லுங்கள், பரம ஏழையும் கோடீஸ்வரனாவது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த நிதி கணபதியின் மூல மந்திரம் என்ன, எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சொல்லணும், கணபதியை எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது வருகிறது. இதை குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்பவர்கள் வாழ்க்கையில் வினைகள் அனைத்தும் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. அதிலே பாருங்க, சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை அறுத்து நம்மளுக்கு விநாயகர் அருள் புரிவார் அப்படிங்கிறது தான் இதனுடைய தாத்பரிகம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே இந்த லக்ஷ்மி கணபதியின் வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லை, வறுமைகள் நீடித்து கொண்டே இருக்கிறது, எங்களுக்கு வந்த பணம் தங்க மாட்டேங்குது, இல்லைன்னா எங்களால வாழ்க்கையில முன்னேறவே முடியல அப்படிங்கிறவங்க இந்த லட்சுமி கணபதியின் வழிபாட்டை நிச்சயம் நீங்க செய்யுங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் இந்த லட்சுமி கணபதி வழிபாட்டை நீங்க செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில செல்வம் அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே இருக்கும். சரிங்க, இந்த லட்சுமி கணபதி வழிபாட்டை எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம பார்க்கலாம். உங்க வீட்டில் பூஜை அறையில விநாயகரினுடைய விக்கிரகம் இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க பால் கொண்டு அபிஷேகம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. படம் வச்சிருக்கிறவங்க நல்லா முழுவதுமா படத்தை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் வச்சு அதை நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தங்க விநாயகரை செஞ்சு வழிபாடு செய்யணும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும்? ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலை மேலே 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. நல்ல கோல்டு கலர்ல இப்போ கிடைக்குது இல்லைங்களா, பித்தளை நாணயம், 5 ரூபாய் நாணயம், அதை வைப்பதுங்கிறது சிறப்பு வாய்ந்தது. அதற்கு மேலே மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு குங்குமம் வச்சு அருகம்புல் சாட்டிட்டு அதற்கு முன்னதாக ஒரு விளக்கு ஒன்று ஏற்றிக்கோங்க. நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு திரி போட்டு நீங்கள் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக கொழுக்கட்டை, பொரிக்கடலை, கடலை உருண்டை, இப்படி உங்களுக்கு எது கிடைக்குதோ இதெல்லாம் விநாயகருக்கு பிடித்த நைவேத்தியம். இதை நைவேத்தியமாக வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நாம கணபதியினுடைய லட்சுமி கணபதி அவரோட மூல மந்திரத்தை தான் நாம சொல்லி வழிபாடு செய்யணும். இந்த மந்திரத்தை வந்து 108 முறை நீங்க சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக விநாயகரிடம் மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். எங்க வீட்டுல என்றென்றைக்கும் வறுமைகளே வரக்கூடாது, செல்வம் நிலைத்து இருக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், கடன் இருக்கக்கூடாது, வருமானம் 2 மடங்கு ஆகணும் அப்படின்னு விநாயகர்கிட்ட மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். பண்ணிட்டு கீழே ஒரு விரிப்பு விரிச்சிட்டு வடக்கு பக்கமாகவோ கிழக்கு பக்கமாகவோ நீங்க உட்கார்ந்துட்டு மனதார பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்ல வேண்டும். எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் உங்களுக்காக ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய ஹிம் நமக நம அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய ஹிம் நம, ஓம் ஸ்ரீம் வக்ரதுண்டாய ஹிம் நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை வந்து நாம சொல்லும் போது நம்ம வந்து விநாயகரை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்ல வேண்டும். இப்படி சொல்லி முடித்ததற்கு அப்புறமாக தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி மறுபடியும் நீங்க விநாயகர்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ அந்த மஞ்சள்ல பிடித்த விநாயகரை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா? இந்த மஞ்சளை வந்து தண்ணீர்ல கரைச்சு அதை உங்க வீட்டுல இருக்கிற அனைவரும் நெற்றியில வச்சுட்டு அந்த நீர் கலந்த மஞ்சள் கலந்த நீரை வந்து உங்க வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். அந்த 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பணப்பெட்டியில வச்சுக்கோங்க. அந்த நாணயம் வந்து மாறாமல் இருப்பதற்காக ஏதாவது ஒரு கவர்ல போட்டு நீங்க மடிச்சு நீங்க பணம் வச்சு எடுக்கக்கூடிய இடத்துல பணப்பெட்டியா, ஹேண்ட்பேக், பர்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம், அங்க நீங்க வச்சிருங்க. இந்த நாணயம் இருக்கக்கூடிய இடத்துல பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்துல செல்வத்திற்கு பஞ்சமே வராது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பணக்காரர்களும் கோடீஸ்வரர்களும் இந்த மந்திரத்தையும் இந்த வழிபாட்டையும் அவங்க வந்து ரொம்பவுமே சூட்சமமான முறையில செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதை வந்து அவங்க ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் தவறாமல் இந்த வழிபாட்டை செய்யறாங்க. இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு தான் புதுசா ஏதாவது ஒரு தொழில் துவங்குகிறார்கள், இல்லைன்னா ஒரு ஒரு வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஒரு இதுல வந்து ஒரு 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 தொழில முதலீடு செய்யறாங்க அப்படின்னா கூட இந்த வழிபாட்டை, லட்சுமி கணபதியின் இந்த வழிபாட்டை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடுகள் செய்ததற்கு அப்புறமாகத்தான் அவங்க அந்த தொழிலை வந்து ஆரம்பிப்பாங்க. அதுவும் சக்சஸ்ஃபுல்லா நடக்குது அப்படின்றது உண்மை. அதனால நீங்களும் ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்றும் இந்த மந்திரத்தை சொல்லி இப்படி வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சளையே பன்னீரோ தண்ணீரோ ஏதோ ஒன்று ஊற்றி நம்மளுக்கு குழைச்சு அது மஞ்சள் பிடித்து ஒரு வெற்றிலை மேலே 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த மஞ்சள் விநாயகரையும் வைத்து குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு அருகம்புல் வச்சு நாம ரெடி பண்ணிடுறோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றிடுறோம். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடியதை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதற்கப்புறமாக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையானது. இதற்கு பெருசா ஒரு பொருள் செலவோ நேர செலவோ பண விரயமோ எதுவுமே கிடையாது. நாம இந்த பூஜைகள் செய்வதன் மூலமாக படிப்படியாக நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பண விஷயத்தில் எங்க கிட்ட வந்து கடன் தான் அதிகமா இருக்குது, பணமே வர்ற பணம் பத்த மாட்டேங்குது வட்டி கட்டுறதுக்கு கூட அப்படின்னு இருக்கிறவங்க நிலைமை கூட நீங்க 4 பேருக்கு உதவி பண்ற நிலைமைக்கு உங்களை கடவுள் நிச்சயம் கொண்டு வருவார். நம்பிக்கையோட இந்த விநாயகர் வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.